வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு குட்டி கதையை சிந்திப்போம். அந்த விவசாயிக்கு வயது ஆகிவிட்டது. தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய சொத்துல பங்கு கொடுக்கணும், சொத்தெல்லாம் பிரித்து கொடுக்கணும், பொறுப்புகளை, குடும்ப பொறுப்புகளை அவரிடத்துல கொடுக்கணும். யார் இடத்துல கொடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. அதற்காக ஒரு திட்டம் தீட்டினார். என்ன செஞ்சார், தன்னுடைய தோட்டத்தில் போய் ஒரு 3 இடத்துல நல்ல ஆழமாக குழியை பறித்து அதில் சின்ன சின்ன ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தங்க காசுகளை போட்டு துணியில் வேடு கட்டி மூடி கொண்டு போய் நல்லா ஆழமாக பறித்து அதில் மூடி வச்சுட்டு வந்துட்டார். ஒரு 2 நாள் கழித்து தன்னுடைய பிள்ளைகளை அழைத்தார். எனக்கு வயதாகிவிட்டது, உங்களுக்கெல்லாம் நான் பொறுப்புகளை கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அதனால் யாருக்கு எவ்வளோ கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒரு கணக்கு போடணும், சிந்திக்கணும், யோசிக்கணும். அதனால் உங்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறேன். நம்முடைய தோட்டத்தில் 3 இடத்துல புதையல் இருக்கிறதாக என்னுடைய அப்பா சொன்னார். அதனால் நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த இடத்துல நீங்கள் தோண்டி புதையலை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். சரின்னா அடுத்த நாள் அவருடைய ஒரு மகள், 2 மகன்கள், 3 பேரும் போயிட்டு அவர் சொன்ன இடத்துல தோன்றுறாங்க. தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. மண்ணை கடப்பாறையில் குத்தி மண் வெட்டியில் தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒன்றுமே கிடைக்கல. முதல் என்ன செஞ்சான், புதையலும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நம்மளால் ஆகாது இந்த வேலை, எவ்வளோ நேரம் தான் தோன்றுறது அப்படின்னு சொல்லிட்டு களைச்சி போய் வந்துட்டான். அந்த மகள் பெண் என்ன பண்ணாங்க, அவங்க கொஞ்சம் முயற்சி செஞ்சாங்க. தொடர்ந்து தோண்டிக்கிட்டே இருந்தாங்க. ஒன்றுமே கிடைக்கல. இது ஒன்றும் கிடைக்கிற மாதிரி தெரிலன்னு அவங்களும் முயற்சியை கைவிட்டுட்டு போயிட்டாங்க. இன்னொரு மகன் என்ன செஞ்சார், கடைசி மகன், அவர் முயற்சியை கைவிடவே இல்லை, தோண்டிக்கிட்டே இருந்தார். அப்பா சொல்லிட்டாரு, கட்டளையை மீறக்கூடாது, அது கிடைத்தாலும் பரவாயில்ல, கிடைக்காட்டியும் பரவாயில்ல, அவருடைய கட்டளையை நாம் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார், தோண்டிக்கிட்டே இருந்தார். மண்ணெல்லாம் மலை மாதிரி குமிஞ்சு போச்சு. அவரே ஒரு கட்டத்தில் சலிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இருந்தாலும் முயற்சியை அவர் கைவிடலை, தோண்டிக்கிட்டே இருந்தார். அப்போ கடப்பாறையில் குத்தும்போது கணீர்னு சத்தம் கேட்டுச்சு. சரி, ஏதோ இருக்கும் போல் இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லாக மம்மட்டியிலெல்லாம் பறிச்சுட்டு எடுத்து பார்த்தா உள்ள செப்பு குடத்தில் தங்க காசுகள் இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து அப்பாட்ட கொடுத்தான். இந்த மாதிரி தோட்டத்தில் நான் வந்து தோண்டினேன், தங்க காசு இருந்த குடத்தை எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் கொண்டாந்து கொடுத்தான். அப்போ தந்தை வந்து அவனை பாராட்டி குடும்ப பொறுப்புகள்லாம் அவனிடத்துலையே கொடுத்துட்டு, நீ வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சமமாக பங்கெல்லாம் பிரித்து கொடுத்துட்டு இந்த குடும்பத்தை நீ ஒரு தலைவராக இருந்து நீ கவனமாக நடத்த வேண்டும் அப்படின்னு அவனிடத்துல பொறுப்புகளை கொடுத்தார். அதனால் முயற்சியை எப்பவுமே கைவிடக்கூடாது. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். அதே நேரத்தில் இன்னொரு குறளையும் சிந்திப்போம். அதிகாரம் 62 ஆள்வினையுடைமை, குறள் எண் வந்து 620. ஊழையும் உப்பக்கம் காண்பர், உழைவின்றி தாழாது உயற்றுபவர். இந்த விதி விதி அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு முயற்சி, விடா முயற்சியை தொடர்ந்து ஒரு தன்னம்பிக்கையோட மன உறுதியோட செய்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு ஐயன் இந்த குறளில் ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறாரு. இந்த கதைக்கு இது மிகவும் பொருத்தமாக இருக்கும். விடா முயற்சி, முயற்சியை வந்து நம்ம என்ன செய்யணும், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம வரலாறுகள் எல்லாம் படிச்சிருப்போம். கஜினி முகமது 17 முறை இந்தியா மீது படையெடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இறுதியில் வெற்றி கண்டார். இந்தியாவில் வந்து ஏராளமான இயற்கை வளங்கள் இருக்குது, செல்வங்கள் இருக்குது அப்படிங்கிறத கஜினி முகமது தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து படையெடுத்து வெற்றியும் கண்டார் கஜினி முகமது. அதுபோல் தொடர்ந்து நாம் வந்து முயற்சி செய்து நம்முடைய முயற்சியை கைவிடாமல் விடாமுயற்சியுடன் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கதையின் மூலம், இந்த திருக்குறள் மூலம் நம்ம சிந்திக்கிறோம். இப்போ இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.